பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டிக்குன்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம்,
ஒரு போட்டியில வந்து விட்டா சிங்கம்.
நான் உள்ளதே சொல்வேன், நல்லதே செய்வேன், தானா தானா வெற்றி வெற்றி வரும்.
தன ஆடுவோம் ஆடுவோம்
எத்தனையோ நாட்டுப்புற கலைஞர்கள், எத்தனையோ கரகாட்டம், கலை நிகழ்ச்சி, கிராமிய நிகழ்ச்சி, எல்லா கலை நிகழ்ச்சிக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி எங்க நாடக கலைக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற நத்தம் கிராமத்தாரர்களுக்கு எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். அதே கடலை கொள்ள வரத்த கடலை கொள்ள வரத்த கடலை கொள்ள வரத்திலே
கொண்டு கொண்டு உரத்திலே கரளக்குள்ள உரத்திலே கரளக்குள்ள உரத்திலே
அந்த காரப்புறா
அந்த கடப்புறா
அந்த காரப்புறா கலைஞ்சோடுதே.
அந்த காடப்புறா கலஞ்சுடனே
எனக்கு கலங்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அது கலகுதடி என் மனசு என் மனசு என் மனசு.
சோழ கொள்ள வரத்த சோழ கொள்ள ஓரத்தில நத்தத்து சோழ கொள்ள ஓரத்தில
ஆடி சோழக்குள்ள ஓரத்திலே சோழக்குள்ள ஓரத்திலே நத்தத்து சோழக்குள்ள ஓரத்திலே
அந்த ஜோடி புறா
அந்த சோடி புறா
அந்த ஜோடி புறா ஓடி போக
அந்த சோடி புறா ஓடி போகே
எனக்கு தோணுதையா என் மனசு என் மனசு என் மனசு.
ஆடி தோணுதடி என் மனசு என் மனசு.
அதே மாதிரி
ஓடுமா ஓடி ஓடலாமா அடிச்சு விடு ஓடுமா.
ஆலமரம் ஆலமரம் நாம் பெரிய ரொம்ப ஆலமரம்.
இது ரொம்ப ஆழமான மரம், இது ரொம்ப ஆழமான மரம்.
அந்த நிலவு பதினாயிரம் தன்னே நன்னானே உங்க தானே நன்னானே.
உங்க தண்ணீர் நானே தானே நல்லாரே.
தூத்துக்குடி கொத்தானாரு தூக்கி கட்ட கொத்தானாரு.
ராதாசெல்வி நத்தத்தை கொத்த நாடு ராதாசெல்விய கொத்து நாடு.
அம்மா தர ஓரத்தில கண்ணாத்தா இல்ல கண்ட காம போறீங்க சின்னத்தா.
ஆடி நம்ம ஓரத்திலே கண்ணத்தம் என்ன கண்ணுக்காம போறியது என்னத்தம்.
ஆமா கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட விட்டு ரவுண்டு கொண்ட மேல விட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
போதும். அறா டுர்ரா.
ஏங்க அப்பா கூட்ட கடல் மாதிரி இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா? இதெல்லாம் பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. இந்த மூணு நாளாவே கூட்ட கடல் மாதிரி பார்க்கறதுல மிக்க மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, ஆஹ் நத்தத்தில் அமைந்து கொண்டிருக்கும் கிராமத்தை அனைத்து கிராமத்தவர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும், ஆமா முத்தரையர் சமுதாயம் அவர்களுக்கு எங்க நாடக சரை கலைஞர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்தமா சிறப்பா தொழிலை செஞ்சமா சம்பளத்தை வாங்கணுமா போட மாட்டேங்கணும். ஆமா, இப்படி ஆட்டி நீ ஒரு பிரயோஜனமும் இல்லை, பார்த்துக்கிட்டே உட்கார வேண்டியதுதான்.
மோகன் நத்தம் அவர்கள் இந்த அப்பா பாடலை பாட்டி ஐம்பத்தி ஒன்று அன்பு இருக்கோம். நன்றி.
இனிமேல நீ ஓதுன உன் வாயில வாழைப்பழத்தை தள்ளி ஞாபகத்துல வச்சுக்க.
ஏமா ஏற்கனவே ஏற்கனவே நீ கூலிசாமி தள்ளி தள்ளி தான் அவர் இப்படி இருக்காப்ல, நரம்பெல்லாம் போச்சு.
ஆமா, ஒழுக்கமா இருந்துக்க. ஏய் ஜெயரமேஷ் உன்னை எச்சரிக்கிற முதல்ல டீசெண்டா பேசணுன்ட்டு.
ஆடு
அதே போல ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு எங்க சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் மூணு பேருமே ஆபரேட்டர் தானா? ஆ மாத்தி மாத்தி தீ வைக்குவீங்களா? சரி, இங்கடா எதுக்குடா சூத்து ஏத்து பேரை மூடிக்கிட்டு வாசிட முதல்ல. அதனால ஆரம்பிச்சிருமா போட்டுருமா? உங்களுடைய சிறப்பு என்னைக்குமே மென்மேலும் உயரணும்.
சரிதா,
உங்க தொண்டைக்கு நான் அடிமை, உன் தொண்டைக்கு நான் அடிமை.
எனக்கு எனக்கு தொண்டை நல்லா இருக்கு, உனக்கு என்ன நல்லா இருக்குன்னு ஏப்பா கூலிசாமி நல்லா இருக்குமா?
ஏன் மூடிக்கிட்டு வாசிட முதல்ல. சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க.
சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லும்படி வைக்காதீங்க,
சும்மா மாமா சூர்யா சும்மா நிக்காதீங்க, நான் சொன்னபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தெரியாதா என்ன பண்ணும் புரியாதா, சின்ன வயசு தெரியாதா
என்ன பண்ணும் புரியாதா,
பாட்டு இருக்கு வீட்டு இருக்கு பொண்ணு இருக்கு, உனக்கு என்ன வேணுங்க?
சும்மா நிப்பேனடி, நான் சொல்லும்படி வைப்பேனடி.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம்,
ஒரு போட்டியில வந்து விட்டா சிங்கம்.
நான் உள்ளதே சொல்வேன் நல்லதே செய்வேன், தானா தானா வெற்றி வெற்றி வரும்.
தன தன ஆடுவோம் ஆடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் என்னாலும் நாம் காணுவோம்.
பச்சை பார்வை தீராதடி என் மச்சாங்குரி அங்க மாறாதடி. தேதிகே வந்தனோ
உசவா சந்தனம்,
தேதிகே வந்தனோ உனக்கு
உசவா சந்தனம், தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
பச்சை பார்வை ஆமா பொண்ண கொடு
சொல்லி கொடு,
மாமா பொண்ண கொடு,
ஆமா சொல்லி கொடு.
அந்த சாமி போட்ட முடிச்சு,
மூணு முடிச்சு,
அந்த சாமி போட்ட முடிச்சு.
இதுதான்டா மூணு முடிச்சு.
மாமா தாலி கட்ட மேல கொண்டு வினை வந்துருச்சு, ஒரு உலகத்தை எனக்கு பழக்கம். மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மக்கு மாமா.
ஏமா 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 என்னம்மா ஆட்டம்?
ஊருக்குள்ள என்ன பத்தி கேட்டுக்கங்க நல்ல புள்ள,
ஐயா ஊருக்குள்ள வந்து வந்து தப்பு தண்டா பண்ணவில்லை
மாப்பிள்ள நான் யோக்கியந்தான்,
மாப்பிள்ள நீ யோக்கியந்தான்.
நீங்க செஞ்ச பாக்கியந்தான், நான் மாமா நான் மாட்டேன் அடுத்து மாமாடா கூட கேட்டு என்னோட ஆசை பெண்ணோட மாமா மாமோ அடா
சூப்பர்மா, டான்ஸ் சூப்பர்யா. ஆமா சொல்லி கொடு.
ஆமா ஆமா.
ஏம்மா ஏம்மா ராதா செல்வினா ராதா செல்வி ஆட்டம் சொல்லிச்சு எடுக்கிறியம்மா.
உன் பொய்யான பொத்துக்கிட்டு வாசி, உள்ளதை வச்சுதான் நல்லது பண்ணணும்.
ஆத்தாடி
இதுக்காண்டி ரெண்டு காலையும் குழந்துக்கிட்டு ஆடுவாங்க லூசு முண்டை.
ஆத்தாடி, நீ நீ பொழந்தாலும் பொழப்ப சொல்ல முடியாது.
வந்தாமா பெட்டியா வாச்சமா போனோம்ல, அதுல குறை இதுல குறை, ஆம்பளைகளுக்கு பொம்பளையில குறை சொல்லியே பழக்கம் போல. உண்மைதானே? இந்த ஒரு பப்புனுக்காரன் வந்தான் பாருங்க, கொச்சு காப்பு பையன்.
ஏம்மா நான் போய்
எந்த நேரம் பாரு பொம்பளை அதை பண்ணுது பொம்பளை இதை, ஆம்பளை ஒண்ணுமே பண்ணாம அடக்கிக்கிட்ட கிடக்குற லூசு முண்டை.
ஆ தலைவரே
வெக்கம் கட்ட மூதேவி, விளக்க மாத்து கட்ட.
யாரம்மா சொல்ற?
யாரையோ சொல்ற, உங்களை சொல்லுவேன்.
ஏற்கனவே பொண்டாட்டிட்ட அவன் விளக்கு மாத்தடி வாங்கிட்டே வந்திருக்கான் பொண்டாட்டிட்ட, இப்பத்தையும் சொல்லிட்டு போறேன்.
எனக்கு வந்து தெய்வங்கள் மாதிரி நீங்க. பொண்டாட்டி இல்ல, அது ஒரு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்ன
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
அப்படி கிடையாது, அது அப்படி கிடையாதும்மா.
உண்மைதானே? நீ சுடுகாடு போட போது உனக்கு தாலி இருக்கிறதுக்கு ஒரு பொம்பளை தேவைப்படுறா. நீ தொங்காசு போட்டு வேலை பார்க்கறதுக்கு அது ஒரு பொம்பளை தேவைப்படுறா. உன்ன மாதிரியே புள்ள பெத்து உன் பேரை நிலநாட்டுறதுக்கு ஒரு பொம்பளை தேவைப்படுறா. அப்ப எல்லாத்துக்கும் பொம்பளை தேவைப்பட்டோன்னே அப்புறம் பொம்பளை எல்லாம் குத்துடு குறையுது குத்துடு. என்னடா உன் வாயில வாழைப்பழத்தை இருக்க
ஏம்மா ஆம்பளைக்கு சப்போர்ட்டா பேச எங்க தங்கராசு வருவாப்ல.
பேச தெரியாத பொம்பளை வருவா பாரு, அவள்கிட்ட வச்சனும் வெட்டு ஓட்டு உன் வெறு ஓட்டலாம்.
ஒய்யால உன் கிண்ணி கலந்து போயிரும்.
ஏய் கேட்டுக்க தங்கராசு, கேட்டுக்க கேட்டுக்க.
தங்கராஜு உன்னை போட தொங்குராஜு.
இன்னைக்கு இந்த பிள்ளைய வந்து பிரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்க நீ வந்து.
எத்தனையோ மகான் ராஜுகளை நான் சந்திச்சு வச்சிருக்கேன். இவன் என்ன மம்மா கொடுக்கு முதல்ல புடிச்சு புடுங்க போறான் என்னைய.
ஆ அப்படியா?
இல்ல கேக்குறேன், குடிமி வச்ச ஆம்பளையில மட்டும் நான் நம்பவே மாட்டேன். அதே போல குண்டி வறுத்த ஆம்பளையில சுத்தமாவே நம்ப மாட்டேன். ஓகேவா? அதனால முதல் ஆட்டம் உங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தலைக்காரருக்கு.
ஆ ஆ ஆ
என்ன ஆல்ரவுண்டுக்காரர் என்ன தாடியும் தம்பட்டையுமா இருக்கிற? அதுக்கும் ஒரு பொம்பளை காரணம், அப்படித்தானே?
காப்
உண்மைதானே? நீ தாடியோட வளர்றன்னா யாரு காரணம் சொல்லு பாப்பா. அப்படியா? சரி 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 சரி. நீ நிரப்புறதுலே இருப்ப எழு எட்டு பயலாம் எப்படி பாடணும்.
ஆ
அதே மாதிரி ஏ ஏ ரமேஷ் அவர்கள் சுள்ளங்குடி பேரை பத்தியெல்லாம் பேரிலேயே சூனா இருக்கு.
ஆ ஆ
என்ன சூனா?
ஏம்மா சுறுசுறுப்பா இருக்குன்றக்கா வச்சிருக்குமா?
பேரிலேயே அதைத்தான் சொல்றேன். சுள்ளங்குடியை சேர்ந்த ஜெய ரமேஷ் அவர்கள் நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி பாடி ஜெயிப்பேன்.
ஏம்மா சூனா வேணா,
நான் பாடி ஜெயிச்சுட்டேனா
ஏய் சூனா வேணா வாங்கிக்க, இந்த இருக்கு.
கூடா இருக்கு வேணுமா?
வேணாம் வேணாம், அத கூலிசாமி கொடு.
சாப்பிட்டார்ல. ஆமா, ஜெய ரமேஷ் பக்கத்து உள்ளவங்களா கை தட்டுங்க முதல்ல பாப்போம். தட்டுங்க, நல்லா பாடுறாருல, அப்புறம் என்ன? குறுகிய காலத்துல வந்து தனக்குன்னு இடம் பிடித்து இருநூத்தி ஐம்பது நாடகம் புக்காயிருக்கு. உண்மைக்குமே அதுவும் சாதாரணப்பட்ட ஜாம்பவான் இல்ல.
நன்றி
எங்கள் ராஜ நடிகர் விஜயராம் மாமா அவர்களுடைய உடன் பிறந்த தம்பி மகன். அவர் பாடும்போது அவருடைய வாய்ஸ் மாதிரியே எங்களுக்கெல்லாம் நினைவுபடுத்தக்கூடிய ஜெயரமேஷ் அவர்களுக்கு நன்றி.
நன்றி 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 தான் நன்றி தான்.
எல்லாமே நல்லா இருக்கும், உன் சுழி தான் சரியில்லாம இருக்கு, அதை மாத்திக்க.
எந்த சொல்லி எல்
அப்புறம் கோண சுழிய நறுக்கிடுவேன்.
ஏய் கோண சொல்லின்னு சொல்லுமா, வேற மாதிரி கேக்குது.
ஆமா, அதனால என்ன பாட்டு பண்ணாலும் பாடுவீங்களா?
அதுக்கு தானம்மா வந்திருக்கு.
நான் பாடி ஜெயிக்கணும்.
ஆ
நான் பாடி ஜெயிச்சுட்டேன்னா நீ எனக்கு புருஷன்.
ஆ
நீ பாடி தோத்துட்டீன்னா நான் உனக்கு பொண்டாட்டி.
ஓன்ட்ட வர்றதுக்கு சு
ஒண்ணு நத்தத்து மேடையில உன் தொண்டை கிளியணும், வாத்தால என் தொண்டை கிளியணும். பாத்தி
உனக்கு வர்றதுக்கு நான் சும்மா கூட இருந்துட்டு போயிருவேம்மா.
எத்தனையோ நாட்டுப்புற கலைஞர்கள், எத்தனையோ கரகாட்டம், கலை நிகழ்ச்சி, கிராமிய நிகழ்ச்சி, எல்லா கலை நிகழ்ச்சிக்கும் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி எங்க நாடக கலைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற நத்தம் கிராமத்தாரவர்களுக்கு எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல நாடக அமைப்பாளருமான ராஜ நடிகர், ஆமா, தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் ஒரு பிள்ளையாக வளர்ந்து கூடிய வரைய படையப்பா மாமா அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாரர்களுக்கும் எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அதனால பிடிங்க.
கொண்டு கொண்டு
கடலை கொள்ள வரத்த கடலை கொள்ள வரத்த கடலை கொள்ள வரத்திலே
ஓரத்திலே கடலுக்குள்ள ஓரத்திலே கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த காரப்புறா
அந்த கடப்புறா
அந்த காரப்புறா கலஞ்சுடுதே
அந்த காடப்புறா கலஞ்சுடனே
எனக்கு கலங்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அது கலகுதடி என் மனசு என் மனசு என் மனசு.
சோழ கொள்ள வரத்த சோழ கொள்ள ஓரத்துல நத்தத்து சோழ கொள்ள ஓரத்திலே
ஆடி சோழக்குள்ள ஓரத்திலே சோழக்குள்ள ஓரத்திலே நத்தத்து சோழக்குள்ள ஓரத்திலே
அந்த ஜோடி புறா
அந்த சோடிப்புறா
அந்த ஜோடி புறா ஓடி போக
நல்ல சோடி புறா ஓடி போகே.
எனக்கு சோறுதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு
ஆடி தோணுதடி என் மனசு என் மனசு.
மாகாண. அதே மாதிரி
ஆ போடுமா, ஓடி ஓடலாமா, அடிச்சு விடு, ஓடுமா.
மாகாண ஆலமரம் ஆலமரம் நாம் பெரிய ரொம்ப ஆலமரம்.
இது ரொம்ப ஆழமான மரம், இது ரொம்ப ஆழமான மரம்.
அந்த விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே உங்க தானே நன்னானே.
உங்க தண்ணீர் நானே தானே நல்லாரே.
எத்தனையோ பாடல்களை எக்கோ குறைக்குது. எத்தனையோ பாடல்களை இசை கலைஞர்கள்லாம் கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி நாடக ரசிகர்களும் கேட்டிருப்பீங்க. இப்போ ஒரு பாட்டு புதுமையாக நாட்டுக்கு உருத்தான பாட்டு வந்திருக்குது. அந்த பாட்டை அக்கா பாடி காமிக்க போறேன். இந்த பாட்டுக்கு நீங்களாம் கை தட்டணும், கொஞ்சம் நல்லா கை தட்டு கை தட்டுங்களே, நல்லா சிறப்பா தட்டுங்க. அருமையான பாட்டு. ஆமா, உண்மைக்குமே ரொம்ப சிறப்பான பாட்டு. இந்த பாட்டை நீங்க மனசுல பா என்ன ராதாசெல்வி அக்கா இப்படி ஒரு பாட்டை பாடி இருக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நினைத்து நினைத்து வியந்து கொண்டு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு அழகான பாட்டு, காது குளிர கேட்கணும். ஓகே அப்பு, யார் யாரும் இந்த பாட்டை கேட்கலையே ஐம்பது பேர்த்துக்கும் சூளக்கல்ல வச்சு சுட்டு விட்டுருவேன்.
ஏமா அப்பேற்பட்ட என்ன பாட்டுமா பாடுமா?
அருமையான பாட்டு, பிடிங்க மாமா.
ஆ
தூத்துக்குடி கொத்தானாரு, தூக்கி கொட்டு குத்துனாரு.
நத்தத்தை கொத்தனாரு ராதா செல்விய கொத்துனாரு. என்னம்மா என்ன என்ன முகரே பாருன்ற என்னன்றேன்?
அந்த வெட்டி புண்ணாக்கு உன் முகரைய பத்தியா என்ன மூதேவி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிற? நான் பாடுறது வேற, நீனே பாடிக்கிட்டு இருக்க.
நான் நத்தத்தை கொத்தனாரு ராதா செல்விய கொத்தனாருன்னு பாருனே. நீ தூத்துக்குடி கொத்தனாரு எதை கொத்தனாருன்னா எனக்கு என்ன தெரியும்? நான் இங்க உள்ள ஊரைத்தானே நான் பாட முடியும். எங்க அந்த பாட்டை முழுசா பாடு, முழுசா பாடு.
தூத்துக்குடி கொத்தானாரு, தூக்கி கட்டு குத்துனாரு.
ராதா செல்விய நத்தத்தை கொத்தனாரு ராதா செல்விய கொத்தனாரு. ஆமா ஆடி வாமா.
கம்மக்கர ஓரத்தில கண்ணாத்தா, என்ன கண்ட காம போறீங்கல்ல சின்னத்தா.
ஆடி கண்ணாத்தம் என்ன கண்டுக்காம போறீங்க என்னத்தம்
ஆமா, கொண்ட மேல கொண்ட போட்டு, ரவுண்டு கொண்ட மேல போட்டு,
கொண்ட மேல கொண்ட விட்டு ரவுண்டு கொண்ட மேல விட்டு
கொண்ட மேல கொண்ட போட்டு, ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
போதும், தொண்டை கிழிச்சிடாம போ.
ஐயாவுக்கு அதுல கோளாறு, இந்த ஐயாவுக்கு அதுல கோளாறு.
எதுலம்மா? எந்த அம்மாவுக்கு அதுல கோளாறு? எப்படி?
மாமா கொண்ட பெல்ல கொண்ட.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு. இருமா, அப்படி இங்க வாமா. ஏன் ஓடுற? மைக் எடுத்து வைக்கணும்ல, அப்பதானே அடி நல்லா விழுகும். எந்த அம்மாவுக்கு அதுல கோளாறு?
நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
ஆ ஓ.
கூப்பிடுமா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா?
மத்தாப்பு சுந்தரமூர்த்தி மயிலோதோளம்.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா?